என் பேர் கோகுலனுங்க இது வந்து தோட்டம் வந்து தருமபுரி மாவட்டம் அரூர் வட்டம் வேப்பநத்தம் கிராமத்தில் இருக்குது நமக்கு ஒரு நாலு ஏக்கர் தோட்டம் இருக்குதுங்க வாங்கி ஒரு பத்து வருஷம் முன்னாடி வாங்கி ஒரு மேட்டுக்காடாக குச்சி பையனை பண்ணையை பண்ணி கொடுக்குறோம் இப்போ தான் ரீசெண்டாக போர் போட்டோம் போரில் ஓரளவுக்கு வாட்டர் வெல்த் நல்லா இருக்குதுன்னு சொன்னாங்க நான் யூடியூப் மூலமாக தான் நம்ம கேடெக் சோலாரை அதை பார்த்தேன் அவர் வந்து ரெண்டு ரெஃபரன்ஸ் நமக்கு கொடுத்தாரு எங்கள் ஊர்லேயே எனக்கு சொந்த ஊர் வந்து சேலம் மாவட்டம் அவங்கள நேரில் சைட்டில் போய் பார்த்தேன் பார்த்ததுக்கப்புறம் எப்படி ஒர்க் பண்ணுது அப்படிங்கிறத அவங்க சொன்னாங்க அதுக்கப்புறம் நாங்கள் டிசைட் பண்ணி அலெக்ஸ் கேடெக் சோலார்லேருந்து அலெக்ஸ் சாரை கால் பண்ணி கேட்டோம் அப்புறம் அவங்க வந்து சைட் விசிட் பார்த்துட்டு இப்போ போட்டு கொடுத்துருக்காங்க இந்த போர் வந்து எழுநூற்றம்பது அடி போட்டிருக்கோம் ஆறுநூறு அடிக்கு த்ரீ ஹெச்பி மிஷின் உள்ளே இறக்கியிருக்காங்க நமக்கு வந்து எட்டு பேனல் போட்டு அருமையான தண்ணி வருது ரொம்ப சந்தோஷம் இந்த ஷெட்டும் எங்களுக்காக பண்ணி கொடுத்துருக்காங்க இது வந்து பதினாறுக்கு பதினாறு ஷெட்டு நீட்டாக டோரு ரெண்டு விண்டோ வச்சு விண்டோலாம் வடிப்பு எல்லாம் கொடுத்து ரொம்ப அழகாக பண்ணி கொடுத்துருக்காங்க ரொம்ப திருப்தியாக இருக்குது பேனலும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு தகுந்த மாதிரியே மேலே வந்து ஃபிக்ஸ் பண்ணியாச்சு அது வந்து எங்களுக்கு நல்ல ஒரு சேஃப்டி பாயிண்ட் ஆஃப் வியூ இருக்குது அதுவும் இல்லாமல் எங்களுக்கு சன்லைட்டும் நல்லாவே வருது அதனால் எங்களுக்கு ரொம்ப ஹாப்பி தான் அங்கே வந்து ஒன்றும் இது பண்றதுக்கு இல்லை நல்லா இருக்கு தேங்க்ஸ் டு கேட்டக் சங்கர் சார் ரெண்டு அலெக்ஸ் ஜெயகண்டன் மாரி தங்கமாரி எல்லாம் சூப்பரான ஒரு வேலை எல்லாருமே அருமையாக கோஆப்ரேட் பண்ணி நம்ம கேட்குறது வந்து ஒரு அப் ஒரு வெல்டிங் பண்ணியிருந்தாங்கன்னா அந்த டச்சப் கூட நீட்டாக நம்ம கேட்கறதுக்கு முன்னாடி அவங்க நீட்டாக பண்ணி கொடுத்துருக்குறாங்க ரொம்ப அருமையான வேலை நான் கேட்டக்க சோழார கண்டிப்பாக எல்லாருக்குமே ரெக்கமெண்ட் பண்ணுவேன்